என் அண்ணன் மறைஞ்சிட்டாரு. பட் இருந்தாலும் அவர் நம்ம விட்டு மறைய மாட்டார். ஒரு நினைவேந்தல் செய்கிறோம். ஆனால் நிச்சயமான ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்த உலகம் உள்ளவரை நம் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னால் அது இவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்பது கருத்தாக இருக்கும். ஆனால் இன்னும் பேச வேண்டிய நிறைய நபர் இருக்கிற காரணத்தால் இன்னைக்கு நடிகர் சங்கம் இவர் தலைமையில இயங்கணும்னு ஆசைப்பட்ட பல பேர் இருக்கலாம். அதுல முக்கியமான நடிகர் நான். நடிகர் சங்கம் இவர் தலைமையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட நடிகர் கடத்திக்கிட்டு போனோம். கிட்டத்தட்ட நடிகர்களை கடத்திக்கிட்டு போய் பொருளாளர் யார், செயலாளர் யார், தலைவர் யார் என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கணும். ஆனால் இன்னை வரைக்கும் நான் வந்து நடிகர் சங்கத்தில் எந்த பொறுப்பும் எடுத்தவன் கிடையாது. இது என் சங்கம் என்கிற காரணம் தான் நான் உரிமையோடு சொல்றேன். நீங்க இருக்கணும்னு அந்த சங்கத்துக்குன்னு வேற விரும்பாம தான் வந்தார். ஆனால் விரும்பாம வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற அனைவருக்கும் விரும்பியதை செய்த ஒரு நடிகர் என்று சொன்னால் அது இவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஒரு நிமிஷம் கூட விரும்பல. நாங்க ஃபோர்ஸ் பண்ணி நீங்க இருக்கணும் வாங்க அப்படின்னு. நடிகர் திலகம் அவர்கள் இறந்த போது கூட இவரை முன்னிறுத்தி நாங்கெல்லாம் பின்னால இருந்தோம். இதை பிரபு அவர்கள் அண்ணா அவர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நான் வெளிநாட்டுல இருந்த எனக்கு வந்து விஜய் தான் வந்து எங்க அப்பாவோட பார்த்துக்கிட்டார். நாங்கெல்லாம் இருந்தோம், கூடவே இருந்தோம். இப்படி ஒரு முறை அல்ல, ஒரு விஷயம் அல்ல, கிட்டத்தட்ட நடிப்புக்கு அப்பாற்பட்டு எத்தனை படங்கள் என்று எனக்கு தெரியாது. எண்ணில் அடங்காத படங்களை இவரோடு நான் நடித்திருக்கிறேன், இவரோடு பழகியிருக்கிறேன், இவரோடு அன்போடு பழகியிருக்கிறேன். என்ன சொல்றது, நிறைய நிறைய பேசலாம் உங்களை பத்தி, நிறைய இருக்கு. மதுரை கூட்டு போனா என்னை என்ன செய்யறது, மதுரை கூட்டு போய் எப்படிலாம் இருப்பாரு, மதுரையில அவர் கூட இருந்த இப்ராஹிம் ராவுத்தர் ஆகட்டும், அல்லது அந்த அந்த எம்எல்ஏ பண்ண அந்த சுந்தரராஜன் ஆகட்டும், ரவி ஆகட்டும், இவரெல்லாம் எப்படி உறுதுணையாக இருந்தாலும், ரகுமத்துல்லா ஆகட்டும், அப்போ மணின்னு ஒருத்தர் இருந்தார் அவராகட்டும், இப்போ அம்மா கிரேஷன் சிவா இருந்தார் அவராகட்டும். நான் வெளிப்படம் போயிட்டு இங்கே உள்ள வந்துடுவேன், வெளிப்படம் நடிச்சுட்டு உள்ள வந்துடுவேன். என்னை விடாமல் பார்த்து கொண்டார். எனக்கு அவர்கிட்ட கட்டளை, மீண்டும் நீங்கள் வில்லனாக நடித்தால் என்னோடு நடிக்க வேண்டும் ஆனந்தராஜ் என்று சொன்னார். அதுதான் மீண்டும் வில்லனாக போட்ட விஜயோட அப்பா டைரக்ட் பண்ண படம் ராஜதுரைன்னு ஒரு படம். நான் அந்த மரியாதை இவர் கொடுத்தார், நீங்க தான் பண்ணணும்னு. அதுக்கு இவர் எனக்கு என்ன பண்ணாரு தெரியுமா? எந்த கதாநாயகனும் செய்ய மனம் வருமா என்று எனக்கு தெரியாது. இப்பொழுது எனக்கு அந்த படத்துல இங்கதான் அந்த மண்டபம் பின்னாடி தான் இருக்கு. பாத பூஜை பண்ற மாதிரி ஒரு சீன் எடுத்தாரு எஸ்ஏசி அவர்கள்.
அதை மனம் கோணாம செஞ்சார். எனக்கு நான் பார்த்து அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். படம் பார்த்தா தெரியும். பாத பூஜை பண்றதை ஃபுல்லாக எடுத்தார் டேரக்டர். பாத பூஜை எப்படி பண்ணணும், தண்ணி ஊற்றி காலை கழுவி பொட்டு வச்சு எல்லாம் பண்றது, என் பண்றதை இன்னொரு vijayakanth நின்று பார்க்கணுன்ற மாதிரி எடுத்தார். எனக்கு ஷாக்காக தான் இருந்தது. நான் வில்லன் பண்றேன் நல்லா இருக்கணும், பட் ஒரு நடிகர் இவ்வளவு இறங்கி பண்ண முடியுமா? ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே இந்த படம் பார்த்துட்டு இந்த படத்துல என் கேரக்டர் நல்லா இருந்ததுன்னா, எங்க ஆனந்தராஜ், ஆனந்தராஜ் நீ தான் படத்துல நம்பர் 1 அப்படின்னு இதை சொல்லுகிற பண்பு இருக்கிறதே இதுதான். இன்னைக்கு இவரை பார்த்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்குவோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கதாநாயகன் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புகள் இவரிடம் நிறைய இருக்கிறது என்ற அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நேரம் என்று இதை நாம் சொல்லுவதற்கு மனம் சங்கடப்பட்டாலும் நாம் இவருக்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதை பெருமைதான் என்று சொல்லி இவருக்கு அஞ்சலி செலுத்துகிற இந்த நாளை பெருமையான நாளாக, ஒரு நாள் அல்ல, ஒரு ஆண்டு அல்ல, ஆயுள் முழுக்க நாம் இருக்கிற வரை இவரும் நம்மோடு இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் போய் கதை சொன்னேன். உடனே ராவுத்தர் சார் வந்து கேப்டனுக்கு ஃபோன் பண்ணி, ரமேஷ் கண்ணா ஒரு பையன் வந்திருக்கான், ரவிக்குமார் ரெஸ்டாரண்ட் நல்லா கதை சொல்கிறான் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்ட்டேன். அவர் என்ன சொன்ன, நீ தர்ம சக்கரம் ஒர்க் பண்ணுறிய, பொள்ளாச்சி தான் ஷூட்டிங் நடக்குது, நீ அங்கே போய் அப்படியே கதையை சொல்லு அப்படின்னாரு. நான் போய் கதையை சொன்னேன் போனேன். நான் அதில் ஒர்க் பண்ணுறேன், கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணுறேன், ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் போய் அண்ணன் மாதிரி வந்து ராவுத்தர் சார் கதை சொல்ல பிடிச்சிருச்சு, நீங்கள் ஒரு தடவை கதையை கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே, ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிருவேன். எது கதை கேட்கணும், நீ கதை சொல்லிட்டல்ல, நீ நல்லா பண்ணுவ, நீ ஒர்க் பண்ணுற நான் பார்த்துருக்கேன் உன்னை, நீ போய் ஷூட்டிங் வேலையை ஆரம்பினாரு. கதையே கேட்காம என்ன டைரக்டராக ஒத்துக்கினாரு vijayakanth சார் தான். அதனால தான் அவர் 54 டைரக்டர் review பண்ண முடியாது. ஆனால் சில பல காரணங்கள் அப்படியே தள்ளி போயிடுச்சு. அந்த கதை தான் அப்புறம் பின்னாடி ஆதவன் சூரியன் வச்சு பண்ண, சூர்யா வச்சு பண்ண கதை, அந்த கதை vijayakanth சாருக்கு பண்ண கதை. அதுமாதிரி vijayakanth சார் நிறைய மரியாதை வானத்தை போல பண்ணியிருக்கேன். நான் சிவா சாருடைய ப்ரொடக்ஷனில் மரியாதை பண்ணியிருக்கேன். நானும் அம்மு எல்லாமே அந்த ஷூட்டிங்கில் இருந்திருக்கிறோம். ஷூட்டிங் நடக்கும்போது எல்லாம் கேரளாவில் உட்காருவாங்க இப்பெல்லாம். ஆனால் அவர் கேரளாவில் உட்கார மாட்டார். வெளியில் ஒரு கொடையை பிடிச்சி, கொடையை கூட பிடிக்க விட மாட்டார். சுதீஷ் சார் தெரியும், அவரே பிடிச்சிக்கிட்டு இப்போ உட்காந்துருப்பார். ஒரு ஸ்டூலில் நின்று உட்காந்துருப்பார். நமக்கே இடுப்பு வலிக்கும். பார்த்தா கூட்டம் சரியான கூட்டம் வந்துடும், ரசிகர்கள் கூட்டம். அவங்க ஒரு கத்துனாங்கன்னு வச்சுங்களேன், அப்படி கை காட்டுவார், சைலண்டாக இருக்கும். அவ்வளோ கண்ட்ரோல் வச்சிருப்பார் தொண்டர்களையும் ரசிகர்களையும். ஏன்னா அந்த அன்பு. அதே மாதிரி ஷூட் ஷார்ட் முடிஞ்சால் நேராக போய் அவங்கள்ட்ட என்ன விசாரிச்சு எந்த ரசிகர் பண்ணுற எல்லா விஷயம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு அவங்களை வேண்டி செஞ்சிருவார். அப்படி ஒரு மனிதர் அவர். அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். அதில் ஒரு விஷயம் இதுதான், கஜேந்திர படம் ஷூட்டிங் நடக்குது.
அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொன்னேன், என்ன நான் அரசியல் கட்சிக்கு வந்துடுறேன் நம்ம கட்சிக்கு அப்படின்னு. எதுக்கு வர்றேன் அப்படின்னா, என்ன அரசியல் கட்சிக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிடலாம் இல்லை, எம்ஜிஆர் ஆரம்பிக்க நான் வர முடியல, நான் ஆர்டிஸ்டில் ஒன்றும் இல்லை, இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகினா வந்துடுறேன். ரமேஷ் கண்ணா, நீ என் கட்சிக்கு வந்துன்னு வச்சுக்க, அடுத்த கட்சி தயாரிப்பாளரோ டைரக்டரோ உன்னை போட தயங்குவாங்க. அதில் நீ வர வேணாம், நீ கட்சிக்கெல்லாம் வர வேணாம், நீ வேலையை பாரு, நிறைய படம் நடிச்சிட்டு இருக்கிற, உன் தொழிலை கெடுத்துக்காத அப்படின்னு எந்த ஹீரோ சொல்ல மாட்டேன், எந்த கட்சி தலைவர் சொல்ல மாட்டாங்க. யாராலும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்படி சொன்ன நல்ல மனிதராக தான் அவருடைய பெரிய ஆச்சரியமான விஷயம். அதனால அவர் எத்தனை முறை யார் யார் பாராட்டினாலும் பாராட்டிகிட்டே இருக்கலாம், இமயம் போல பாராட்டலாம். அதனால தான் வானத்தை போல ஒரு பாட்டு இருந்தது, அது மாதிரி வானத்தை போல படத்தில் அவர் நடிச்சிருக்கிறேன். நானும் அவரும் நிறைய காமெடி பண்ணியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பார்க்கலாம். எதா இருந்தாலும் சரி, அண்ணே இப்படி ஆயிடுச்சுன்னா உடனே நேரமாக ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணா இதுவாக பாருங்க. அதே மாதிரி கேள்விகள் கேட்பாங்க சிலவங்கெல்லாம். இந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களாம் ஊடகமாக பேச சொல்லுவாங்க, சூசரமாக இல்லை நான் பின்னாடி சொல்றேன். இவரு தேவராஜ் என்ன கோத்தோட பகுதியா நீ ஜாகிரதை ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடுவாரு. அண்ணே என்ன இப்படி கேட்குறீங்க? அப்படிதான் அந்த நேருக்கு நேர் பேசுகின்ற தன்மை, உள்ளதில் உள்ள வச்சு வெளியூர் பேசவே மாட்டார். அப்படி நல்ல மனிதர்கள் நிகழ்ச்சியை இவ்வளோ ஒரு நல்ல கூட்டத்தை நினைவேந்தல் செய்த நடிகர் சங்கத்துக்கு முதல் தலைவர் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாசர் சார் சரி, கார்த்திக் சரி, விஷால் சரி, இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி எங்களுடைய கருத்துக்களை பரிமாறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சு இல்லையா? அதனால பூச்சிமுருகன் ஐயா அவர்கள் அவருடைய குடும்ப நண்பர், அவருக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.